ஸ்டாலின் அவர்களே நீங்கள் நம்பிக்கொண்டு இருக்கின்ற திரு செந்தில் பாலாஜி எப்படிப்பட்டவர் என்று இந்த கரூர் மாவட்ட மக்களுக்கு நன்றா தெரியும் தெரியும் அவர் நடிப்பிலே சிறந்த நடிகர் திரு சிவாஜி கணேசன் மட்டும் மறையாம இருந்தா அவரே இதை பார்த்து ஆச்சரியப்பட்டிருப்பார் சிவேஜி கணேசன் அவர்களை விட சிறந்த நடிகராக இருக்கின்றவர் உங்களுடைய செஞ்சில் பாலாஜி அவர்கள் ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு வேஷம் போடுகின்ற மனிதர் திரு செஞ்சில் பாலாஜி ஒவ்வொரு தேர்தல் வருகின்ற பொழுது ஒவ்வொரு வேடம் அணிவார் புது புது யுத்தியை கய்பழு கையாளுவார் அத்தனையும் கிரிமினல் எண்ணம் கொண்டு இந்த மக்களை எப்படி திசை திருப்புவது இந்த மக்களுக்கு எப்படி பேசினா அவருடைய இடம் மனதில் இடம் பெறுவது அப்படி அதை கண்டுபிடிச்சு அதற்கு ஏற்றவாறு கவர்ச்சிகரமாக தேர்தல் நேரத்தில் பேசி வாக்குகளை பெறுகின்றவர் இங்கே இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற திரு செந்தில் பாலாஜி அவர்கள் தேர்தல் நடந்த போது அவருக்கு ஓட்டு போடுகின்ற மக்களுக்கு கூட அந்த சகோதரிகளுக்கு கொலுசு கொடுத்தார் வெள்ளி கொலுசு போலி வெள்ளு போலி வெள்ளி கொலுசு கொடுத்தவர் கொடுத்தார் அவருக்கு ஓட்டு போடுகின்ற மக்களுக்கு ஏமாற்றியவர் தான் இந்த செந்தில் பாலாஜி என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும்